இன்று நாம் Dr. Billy Graham ஐயாவை பற்றிதான பகுதியில முடிவு பகுதிக்கு நேரே வரப்போகிறோம். இன்றைக்கு அவருடைய உலகம் முழுவதும் அவர் கடந்து சென்று செய்த ஊழியத்தின் அடித்தளம் என்ன அப்படிங்கிறத மாத்திரம் கற்றுக்கொண்டுட்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஒரு ஜெப வீரன் பில்லி கிரகாம் என்று சொல்லி இந்த புத்தகத்தை எழுதின ஆக்கியோன் அவரை குறித்து சொல்லுகிறார். ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு ஆஸ்திரேலியா தேசத்திலிருந்து ஊழியத்திற்காக இவரை அழைத்திருக்கிறார்கள். அப்படி அழைத்திருந்த அந்த ஊழியத்திற்கு அவங்க கொடுத்திருந்த கால வகை வரையறை என்ன அப்படின்னு சொன்னா, மூன்று மாதங்கள் எங்க ஏரியால நீங்க கூட்டம் நடத்தணும் அப்படின்னு விரும்பினாங்களாம். அந்த மூன்று மாதங்கள் அவர் தொடர்ச்சியா ஊழியம் செய்யணும் அப்படின்னு அவங்க கேட்டுக்கொண்டதுனால, மூணு மாதமும் தொடர்ச்சியா நான் ஊழியம் செய்யணும்னா எனக்கு ஜெபிக்கிறதுக்கு நேரம் வேணும் அப்படின்னு இவர் முதலாவது யோசிச்சிருக்கிறார். ஒரு செய்தி எடுக்கணும்னா மூன்று மணி நேரம் செய்தி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு மூ மூன்று நாட்கள் ஜெபிக்கிறவர் இந்த Dr. Billy Graham ஐயா. அப்படி அவர் அப்படிப்பட்ட வளர்ச்சிக்கு நேரா அவர் வளர்ந்து கொண்டு வந்துட்டு இருக்கும் போது திடீர்னு அவங்க கூப்பிட்டிருந்ததான ஊழியத்திற்கு மூன்று மாதம் தொடர்ச்சியா அவர் பிரசங்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த கூட்டத்தை மாத்திரம் இவர் ரொம்ப யோசிச்சிருக்கிறார். எப்படி நான் இதை செய்ய முடியும், நான் எனக்கு ஜெபிக்கிறதுக்கு நேரம் இருக்குமா அப்படின்னு யோசிச்சிருக்கிறார். ஆனா அந்த ஊழியத்தை ஆரம்பிக்கணும், நாங்க அந்த கூட்டத்தை நடத்தணும்னு பல மாதமா ஜெபித்துட்டு இருக்கிறோம். அதனால இங்க இந்த ஜெபத்திற்கு நிச்சயமா உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும்னு நாங்க விசுவாசிக்கிறோம் அப்படின்னு அந்த தேசத்துல இருந்து வந்து கேட்டுக்கொண்டவங்க சொன்னதுனால இவர் போய் தேவ சமூகத்துல நான் ஜெபித்துட்டு ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதற்கு கேட்டுட்டு உங்ககிட்ட வந்து நான் சம்மதம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சரி, உங்களுக்கு ஜெபிக்க டைம் கொடுக்குறோம், சீக்கிரமா எங்களுக்கு நல்ல பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. உடனே தேவ சமூகத்துல போய் முழங்கால் படிட்டு, ஆண்டவரே நான் பலனற்றவன். அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் அவ்வளோ உலகம் முழுவதும் போன வாரமே நம்ம பார்த்தோம், பல தேசத்துல போய் கர்த்தரால பயன்படுத்தப்பட்ட ஒரு பாத்திரம் அப்படின்னு சொல்லி. அப்ப அப்படி ஒரு உபயோகிக்கப்படுகிற ஒரு பாத்திரமான அந்த நபர் தேவ சமூகத்துல போய் நான் கூட்டத்திற்கு போகவா அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு பெர்மிஷன் வாங்குறதுக்கு தேவ சமூகத்துல போய் ஜெபிக்க போகும்போது அவர் சொன்ன வார்த்தை, அவர் சொன்ன ஜெபம் என்னவா, ஆண்டவரே நான் பலனற்றவன், என்ன மூணு மாசம் தொடர்ச்சியா ஊழியம் செய்ய சொல்லி கூப்பிடுறாங்க, நான் என்ன செய்யணும், நீர் பலப்படுத்தினா நான் போய் செய்யறேன் அப்படின்னு சொன்னாராம். நான் போகவா வேணாமான்னு தேவ சமூகத்துல கேட்கிறேன்னு சொன்ன நபருக்கு அவர்கிட்ட இருக்கிற பலன் என்னன்னு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் பலப்படுத்துகிறவர் ஆண்டவர்னு தெரிஞ்சதுனால நீர் என்னை பலப்படுத்தினா நான் அதை தொடர்ந்து போய் செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். உடனே ஆண்டவர் கரத்துல இருந்து அவருக்கு வந்த பிரதியுத்தரம் சங்கீதம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் சொல்லியிருக்கிறது, உன் கத் உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது முப்பத்தி ஏழாவது சங்கீதத்துல சொல்லப்பட்ட அந்த வசனத்தை கர்த்தர் டாக்டர் பில்லி கிரகாம் ஐயாவுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த வார்த்தை போதும், என் வழியை கர்த்தருக்கு ஒப்புவிச்சுட்டு நான் போனேன் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் என் வழியை எல்லாவற்றையும் பார்த்து என்னை நேர்த்தியாய் நடத்துவேன்னு வாக்கு கொடுத்துட்டார். இனி நான் போறேன் அப்படின்னு சொல்லி சமாதானமா சந்தோஷமா மூணு மாசம் ஊழியத்தை செய்ய ஒப்பு கொண்டுட்டு கடந்து போனார். அந்த ஊழியத்துல தேவ மகிமையை ரொம்ப அதிகமா கர்த்தர் காண செய்தார். அது மாத்திரமல்ல, இங்கிலாந்து தேசத்துல அந்த பிரிட்டிஷ் சபையோடு சேர்ந்து இணைஞ்சு ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ் சபைகளோடு இணைஞ்சு ஊழியம் செய்வதற்காக ஒரு சில நபர்கள் மாத்திரம், பிரிட்டிஷ்ல ஒரு பெரிய கூட்டம் ஐக்கியம் இருக்கு, ஆனா அவங்க இல்லாம ஒரு சின்ன ஐக்கியத்தினர் இவரை கூப்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ அத கூப்பிட்ட உடனே இவரும் எந்த ஊழியத்தையுமே யாரும் இவரை தேடி வந்து கேட்கிற எந்த ஊழியத்தையுமே இவர் தடுத்ததே கிடையாது, மறுத்ததே கிடையாது. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா இவர் பிரிட்டிஷ் போகிறதுக்கு முன்னமே அங்க இருந்த பிஷப் அவர்கள் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் முன்னாடி இருந்து சொல்லியிருக்கிறார், இங்க பில்லி கிரகாம் வந்தா வாளை சுருட்டிட்டு ஓட வேண்டியதான் அப்படின்னு சொன்னாராம். ஒரு பிஷப் அந்த போதகர ஊழியத்துக்கு வருகிறதற்கு அழைத்திருக்கிறாங்க, அது என்ன என்னுடைய அனுமதி இல்லாம என்கிட்ட கேட்காம இவர் எங்க ஊருக்குள்ள வருகிறதற்கு யார்கிட்ட அனுமதி வாங்குறார்? இந்த மனசுல இப்படி ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு அவர் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். உடனே இதை கண்டு துளி கூட பில்லி கிரகாம் ஐயா கவலையே படலையாம். அந்த காலத்திலேயே இப்படிப்பட்ட எதிர்ப்புகள் இருந்திருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல, இன்னைக்கு நம்ம ஏரியால எங்க ஊருக்கு நீ வரக்கூடாது, எங்க ஊர்ல நீ ஊழியம் செய்யக்கூடாது, இப்படி எல்லாம் சொல்ற ஊழியக்காரங்களை இன்னைக்கு நம்ம ரொம்ப ஆச்சரியமா பாக்குறோம். ஆனா அன்னைக்கே இருந்திருக்கு. டாக்டர் பில்லி கிரகாம் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பிரிட்டிஷ்ல போய் ஊழியம் செய்ய போயிருந்த போதே இப்படி ஒரு எதிர்ப்பு இருந்திருக்கு. ஆனா ஒரு துளி கூட அவர் அதை குறிச்சு கவலையே படல. இவர் நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் முன்னாடி சொல்லிட்டார் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் இவர்கிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க, நீங்க இவ்ளோ எதிர்ப்புகளை மீறி அங்க போகணுமா, அவர் இவ்வளவு ஒரு அசால்ட்டா இவ்ளோ பெரிய வார்த்தையை சொல்றாரே அப்படின்னு சொல்லி சொன்ன போது, நான் ஆண்டுடைய ஊழியத்தை செய்ய போகிறேன், ஆண்டவர் போக சொன்னா போவேன், இல்லைன்னா திரும்பி வந்துட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா இந்த டாக்டர் பில்லி கிரகாம் ஐயா அங்க போய் ஊழியம் செய்திருக்கிறார். ஒரு நாள்ல ஒரு மணி நேரம் நடந்த செய்தியில நூத்தி முப்பத்தெட்டு பேர் தேவ சமூகத்துல தன்னை அர்ப்பணித்திருக்கிறார்கள்.
இப்படி அந்த ஊழியத்துல கர்த்தர் மகிமையை காண செய்திருக்கிறார். இப்படி எல்லாம் இவர் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கும் போது இதுல விசேஷமா நாம சந்தோஷப்படக்கூடியதான ஒரு காரியம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து அறுபதுக்குள்ள இருக்கிற நான்கு ஐந்து வருட கால இடைவெளியில சென்னையில, தமிழ்நாட்டுல, பாளையங்கோட்டையில கூட அவர் ஊழியம் செய்ததா இந்த புத்தகத்துல எழுத்தாளர் எழுதியிருக்கிறார். இதுல என்ன வாசிக்க முடியுது அப்படின்னு சொன்னா, அவர் கால் பதிக்காத இடமே இல்லை. கர்த்தர் அவர் அவ்வளவாய் பயன்படுத்தி இருக்கிறார். இப்படியெல்லாம் உபயோகப்படுத்தப்படுகிற பாத்திரமா அவர் மாற ஒரே காரணம் தன்னை அர்ப்பணித்ததும், என்ன இடத்துல போய் முன்ன ஜனங்களுக்கு முன்னாடி ஆண்டவர் நிறுத்தினாலும் அதற்கு முன்னமே அந்த ஜனங்களை குறித்து, அந்த ஜனங்களுக்கு சொல்ல வேண்டிய வார்த்தைகளை குறித்து இந்த போதகர் தேவ சமூகத்துல அமர்ந்து தேவனுடைய வார்த்தையை மாத்திரம் கையில் ஏந்தின வேதாகம புத்தகத்தின் பலத்தோடு தேவ வசனத்தை பிரசங்கித்த ஒரே காரணத்துக்காக கர்த்தர் அவரை பல மடங்கு உயர்த்தினார். அதுல அதிகமா ரொம்ப ஸ்பெசிபிக்கா நிறைய நபர்களை கூட இவர் உ-, இவர் சொல்லியிருக்கிறார் சாட்சியா. என்னன்னா, பிரிந்து போக இருந்த குடும்பம் இனி நான் இவளோட வாழ முடியாது. இத்தனைக்கும் அவங்க கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வ-, மூணு வருஷத்துக்குள்ள இருக்கிற இடைவெளியில உள்ளவங்க இணையல. ஐம்பது அறுபது வருஷம் குடும்பம் நடத்தின சில குடும்பங்கள் எல்லாம் இவருடைய கோப குணம், இவருடைய குணாதிசயம், இவருடைய பேச்சு, இவருடைய நடவடிக்கைகள் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி பிரிக்க நினைக்க இருந்த பல குடும்பத்தை இவர் நடத்தின பல கூட்டங்கள் மூலமாக கர்த்தர் தொட்டு பிரிந்து போக நினைத்த குடும்பங்கள் எல்லாம் கர்த்தர் சேர்த்தார். அநேகர் அதற்கு சாட்சிகளா இருந்திருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பேரை சொல்லி ஸ்பெசிபிக்கா மென்ஷன் பண்ணி நிறைய பேரை இந்த புத்தக எழுத்தாளர் எழுதியிருக்கிறார். நான் ஏன் இதை சொல்ல வருகிறேன் அப்படின்னு சொன்னா, ஆண்டுடைய ஊழியத்தை செய்கிற ஒரு ஊழியக்காருடைய வார்த்தையின் மூலமாக தேவன் அவர் மூலமாக பயன்படுத்தின பயன்பாடுகள் மூலமாக அநேக குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டுச்சு. அதுல விசேஷமா இந்த இங்கிலாந்து தேசத்துல நடைபெற்ற இந்த கூடுகையில பல குடிகாரர்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமானது, அங்கேயே, அஹ், குடிய ச-, சாராயத்தை பிரசித்தமா வியாபாரம் பண்ணி கொண்டிருந்த பல மனிதர்கள் இந்த கூட்டத்துல கடந்து வந்து இனி நான் எந்த குடும்பத்தையும் அழிக்க மாட்டேன்னு சாட்சி சொன்னாங்களாம். இனி நான் எந்த குடும்பம் அழிகிறதுக்கு நான் காரணமா இருக்க மாட்டேன்னு வந்து சாட்சி சொன்னாங்களாம். இப்படிப்பட்ட பல சாட்சிகள் இவர் மூலமாக, இவருடைய கூட்டங்களின் மூலமாக நடந்து கொண்டிருக்கு. ஒரு நகைச்சுவையான ஒரு, அஹ், ஆச்சரியப்படுத்துகிற நகைச்சுவையான ஒரு சாட்சி என்ன அப்படின்னு சொன்னா, இவர் இங்கிலாந்து தேசத்துல பிரசங்கித்து கொண்டிருந்த அந்த ஊழியத்துல, அந்த கூட்டத்துல ஒரு பிட் பாக்கெட்காரன், திருடன் ஒருத்தன் அந்த கூட்டத்துக்கு கடந்து வந்திருக்கிறான். அவன் கையில ஒண்ணுமே, ஒரு நேரம் சாப்பிடுறதுக்கு கூட வழி இல்லாம, ஒரு பைசா இல்லாம எல்லாரும் கூட்டமா கூடி வந்திருக்கிறாங்க, இங்கதான் ஈஸியா திருட முடியும், நம்ம என்னெல்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையும் திருடிட்டு போலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இவர் பிரசங்கித்து கொண்டிருந்த கூட்டத்துக்குள்ள வந்திருந்த ஒரு திருடன், இவர் பிரசங்கித்து கொண்டிருக்கிற மேடைக்கு ஒரு பத்து அடி தூரத்துல இருந்து கொண்டிருந்த அந்த திருடனுக்கு நேரா கரத்தை நீட்டி தேவ சமூகத்துல இருந்து அவர் பிரசங்கித்த வார்த்தை, தேவன் பேரில் அன்பாயிரு, திருடாதன்லாம் சொல்லல, தேவன் பேரில் அன்பாயிரு அப்படின்னு சொன்னாராம். அந்த வார்த்தை அவன் உள்ளத்தை தொட்டுச்சான். அதுக்கு முன்னமே கூட்டத்துக்குள்ள நுழைஞ்சி கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே சுத்தி இருந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு இவர் பக்கத்துல இருந்தவருடைய பாக்கெட்ல இருந்து பர்ஸை எடுத்து இவன் பாக்கெட்ல வச்சிருக்கான். ஆல்ரெடி அவன் வேலையை ஆரம்பிச்சிட்டான். அப்படி ஆரம்பிச்சு வேலை செய்து கொண்டிருந்த அந்த திருடனுடைய செயலை கர்த்தர் பார்த்து உடனே அவர் நீ திருடுன, நீ தப்பு பண்ண அப்படிலாம் குற்றம் சாட்டல. ஆலயத்துக்கு முன்னாடி, தேவ சமூகத்துக்கு முன்னாடி பலிபீடத்திலிருந்து அவனுக்கு நேரா கை நீட்டி தேவ அன்பில், தேவனுக்குள் அன்பாயிரு அப்படின்னு மாத்திரம் சொன்னாராம். இந்த வார்த்தை அவன் உள்ளத்தை தொட்டுட்டு எவனையும் அறியாம எல்லா ஜனத்துக்கு முன்னாடி திருடின பாக்கெட்டை பர்ஸ்குள்ள வச்சுக்கிட்டே வந்து பலிபீடத்துக்கு முன்னாடி முழங்கால் போட்டிருக்கிறான். இவர் கண்ணை மூடி வந்து முழங்கால் போட்டிருக்கிற நேரம் எதிர்பாராதமா திரும்பி பார்த்தா யார்கிட்ட இருந்து அவன் திருடினானோ அந்த நபர் இவருக்கு முன்னாடி இவருக்கு பக்கத்துல முழங்கால் போட்டிருக்கிறாராம். ஐயோயோ, என்னைய காட்டி கொடுக்கறதுக்காக தான் இப்படி வந்து நிக்கிறாரோ, இத்தனை கூட்டத்துக்கு நடுவுல நான் திருடேன்னு சொல்லிட்டா இனி நான் ஒரு பக்கமும் அவர் அவர் சொல்லியிருக்கிற அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப காமெடியா இருந்துச்சு. இனி மற்ற இடத்துல போய் திருட முடியாதே, இவர் இன்னைக்கு இத்தனை கூட்டத்துக்கு நடுவுல சொல்லிட்டா, அதனால ஆண்டவரே என்ன மன்னிச்சிருங்க, இந்த இந்த போதகர் சொல்ற தெய்வமே என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த மன்னிச்சிருங்கன்னு தன் பாவத்தை அறிக்கையிட்ட அந்த நிமிஷமே அவரையும் அறியாம அவர் பாக்கெட்டுக்குள்ள வச்சிருந்த பாக்கெட்ல இருந்த பர்ஸை எடுத்து யார்கிட்ட திருடினானோ அவன் கையில கொடுத்துட்டு, ஐயா என்ன மன்னிச்சிருங்க ஐயா, தெரியாம நான் திருடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்துட்டு திரும்பி போகும்போது என் தலையில கை வைங்கன்னு சொன்னாராம். பில்லி கிரகாம் ஐயாவை பார்த்து முன்ன வந்து நின்னுட்டு அப்ப அவர் சொன்னாராம், எதுக்கு கை வைக்கணும், பாவினா அதனால என் மேல கை வைங்க, பாவியான மனுஷனை தான் கர்த்தர் தேடி வந்தார், வா அணைச்சு கொள்றேன்னு அணைச்சுக்கிட்டாராம். அந்த அணைப்பு அவரை ஒரு ஊழியக்காரனா மாத்திருச்சான். திருடனா வந்தவன கர்த்தர் ஊழியக்காரனா மாற்றிருக்கிறார். இந்த பில்லி கிரகாம் ஐயா செய்த ஒரு சின்ன செயல். அவர் என்னத்துக்காக கேக்குறான், ஏன் என்ன தொட சொல்றான், எதுக்காக என் முன்னாடி வந்து நிக்கிறான், எதுவுமே அந்த ஐயாக்கு தெரியாது. ஆனா இவன் உள்ளத்துக்குள்ள நினைச்சிருந்தான், நான் பாவி, என் மேல இவர் நான் திருடேன், இவர் நினைச்சுக்கிட்டாரு எங்க கூட்டத்துக்குள்ள எல்லாருக்கும் முன்னாடி என்னைய காட்டி கொடுக்க போறார் அப்படின்னு பயந்துதான் தேவ சமூகத்துல எல்லாருக்கும் முன்னாடி வந்து நின்னார். ஆனா அவர் பயத்தை அப்படியே மாத்தி அணைச்சுக்கிட்ட அந்த பில்லி கிரகாமாயோட அணைப்பு அவரை ஊழியக்காரரா மாற்றினது. இப்படிப்பட்ட அநேக சாட்சிகளை Dr. Billy Graham என்கிற இந்த உன்னதமான ஊழியக்காரர் மூலமாக கர்த்தர் செய்தார்.
இவருடைய முடிவு பகுதி கொஞ்ச நாட்களுக்கு முன்பதாக தான் இவர் மரித்து போனார். அதனால இன்னும் நிறைய இருக்கு அவரை பற்றி. ஆனா ரொம்ப ஸ்பெசிபிக்கா தெரிய வேண்டிய முக்கியமான காரியத்தை மாத்திரம் நான் சொல்ல நினைச்சிருக்கிறேன். இதிலிருந்து இத்தனை வாரம் நாம பார்த்ததுக்கான ஒரு அடித்தளம், இவருடைய ஊழியம் எதுல ஸ்தாபிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா, தன்னால முடியாது, என்னால ஒண்ணுமே முடியாது, எனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த நபரை தான் நான் அந்த கூட்டத்துக்கு வந்து பல மணி நேரம் உட்கார்ந்துட்டு இருந்ததுக்கெல்லாம் வேஸ்ட் பண்ணலாம் முடியாது அப்படின்னு சொன்ன இந்த நபரை தான் அவங்க அம்மாவுடைய ஜெபத்தினாலையும் ஆண்டவருடைய முன் அழைப்பினாலையும் கர்த்தர் Dr. Billy Graham ஐயாவை தொட்டார். இன்னைக்கு ஒரு பெரிய சாட்சியாய் நிறுத்தி இருக்கிறார். இன்னைக்கு நம்ம கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே என்னால முடியாதுதான், நீர் என்னை பலப்படுத்தும், நீர் என்னோடு இருந்தா நான் எல்லாவற்றையும் செய்து முடிப்பேன், நீர் என் கூட இருக்கும்போது நான் சகல காரியத்திலையும் வெற்றி பெறுவேன், கர்த்தர் என் கூட இருந்து என்னை நடத்தும்னு சொல்லி தேவ சமூகத்துல தன்னை அர்ப்பணிக்கிற ஒரு மகனையும் மகளையும் தான் ஆண்டவர் இன்னைக்கு தேடி வந்திருக்கிறார்.